கனா சீரியல் கம்மிங் எபிசோடுக்கான ப்ரோமோ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு சீனில் அன்பரசி அம்மா இருக்காங்களே கஸ்தூரி, அவங்களும் சந்திரசேகர் அவங்களும் பேசிகிட்டு இருக்க மாதிரி தான் காமிச்சிக்கிட்டு இருக்காங்க. கஸ்தூரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க, இங்கே பாருங்கள், உங்கள் கூட நான் எப்போவுமே வந்துட்டு பேசிகிட்டு இருக்கணும், உங்கள் கூடயே இருக்கணும்னா நான் இங்கே இருக்கிறதையும் என்னை பற்றி எந்த தகவலுமே நீங்கள் அத்தைக்கிட்ட சொல்லக்கூடாது. அப்படி சொன்னீங்கன்னா நீங்கள் என்னை எங்கே தேடினாலும் கிடைக்காத ஒரு தூரத்துக்கு கண்காணாத இடத்துக்கு நான் போயிடுவேன், அப்புறம் நீங்கள் என்னை பார்க்கவே முடியாது அப்படின்னு சொல்ல, ஐயோ அதெல்லாம் வேணாம், நான் கண்டிப்பாக யாருக்கிட்டையும் சொல்ல மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை நீங்கள் அதுக்கு மேலேயும் சொல்லி என்னை சமாதானப்படுத்தணும்னு அப்புறம் நினைக்காதீங்க, நான் உண்மையாகவே போயிடுவேன் அப்படின்றாங்க. இல்லைம்மா உண்மையாகவே நான் யாருக்கிட்டையும் சொல்ல மாட்டேன், உன்னை வந்து நான் அப்பப்போ பார்க்குறேன், இப்படி கிடைக்கிற எனக்கு சந்தோஷமே போதும், என் மனசில் நான் நிம்மதியாவது இருப்பேன், உன்னை பார்க்காம இவ்வளோ நாள் நான் எப்படி தவிச்சு போயிட்டேன்னு தெரியுமா, ஒன்று நீயும் ஆனால் ஒன்று நீயும் குட்டிமாவும் நம்ம வீட்டுக்கு வர்ற தூரம் ரொம்ப தூரத்தில் இல்லை, பக்கமே தான் இருக்குது, அது அந்த கடவுளே நினச்சாலும் தடுக்க முடியாது அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்க மனசில் வந்துட்டு கஸ்தூரி நினைக்கிறாங்க, நான் இப்போ கூட அன்பரசியை பற்றி உங்ககிட்ட சொல்லிடுவேன், ஆனால் அந்த சிவகாமி நம்ம அன்பரசியை உயிரோட விட மாட்டா, ஆனால் என்ன இப்போவுமே நம்ம பொண்ணு உங்கள் கூட தாங்க இருக்கா, ஆனால் இவ தான் உங்கள் பொண்ணு உங்களுக்கு தெரியலை அவ்வளோதான், ஆனால் எனக்கு ரொம்ப சந்தோஷம் என்னென்னா அவள் உங்கள் கூட இருக்கால்ல, அதுவே எனக்கு போதுங்க, நம்ம எல்லாம் ஒன்றா சேர்ந்து வாழ்கிற காலம் எப்போ வருதோ அதுக்காண்டி தான் நானும் காத்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்ற மாதிரி கஸ்தூரி மனசில் நினச்சிக்கிறாங்க. நான் உன்னை இங்கே வந்து பார்த்துட்டு போகிறேன், நீ இப்படியே என் கூட பேசிகிட்டு சரியா அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் சந்திரசேகர் கஸ்தூரி கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க. சரி அப்படின்ற மாதிரி கஸ்தூரி பேசிக்கிட்டு இருக்கா. அதோட பார்த்தீங்கன்னா இந்த ப்ரோமோ வந்துட்டு முடிஞ்சிடுது.